ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி 27/11/2025 நடக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எங்கே? மீனராசியிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கார். மீனராசி நீர் ராசி. ஸோ வெளிநாட்டிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்க வெளிநாட்டில் மதிப்பு அதிகமாகும். அதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, இந்த நீர் தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பூகம்பம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நீர் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குரு பகவானோட ராசியில், அதனால் நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய தெளிவு கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு போராட்டம் தொடரும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே நீதிமான் அந்த மாரி தான் சொல்லக்கூடியது. ஆயுள்காரகன், நீதிமான். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை எதுக்கு ஆயுள்காரகனை வச்சது அப்படின்னா, அந்த ஆயுள் அப்படிங்கும்போதே ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடையாது, சரியா? ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தகப்பனார் ஸ்தானம், அடுத்தது தாயார் ஸ்தானம் சந்திரன், புதன் அறிவு ஸ்தானம். அறிவுங்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது நீதிமானாக இருக்கணும். அதுக்கு தான் தராசு முள் மாதிரி அதுக்கு அந்த துலாத்தில் வந்து உச்சமடையார் வச்சாங்க. துலாத்தில் தான் உச்சமடைகிறார். ஏன்னா துலாம் தராசுங்கிறது கரெக்டாக இருக்கணும். எடை, ஒருத்தரை பார்த்து எடை போடுறதுங்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு கரெக்டு. அப்படி இருக்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு பாடத்தை தான் கொடுப்பார். எல்லாரையும் கவுத்து விட மாட்டார், எல்லாரையும் சாகடித்து எல்லாரையும் கூட்டின்னு போகிற கிரகம் கிடையாது, புரியுதா? அந்த வகையில் சில விஷயங்கள்ல சில இடத்துல இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை கொடுக்குறவரும் அவர் தான், யோகக்காரகனும் அவர் தான் நிறைய பேருக்கு. அதே சமயம் நிறைய பேருக்கு ஒரு பாடத்தையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 20 வீடு இருக்குது, சரியா? 20 ஹவுசஸ் ஒரு பில்டிங்கில் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் கேட்டட் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன ஒரு எதிர் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களோ இல்லை ஏதோ what ever it maybe, ஏதோ ஒன்று அசம்பாவிதம். அந்த என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. என்ன வந்து ஏதோ தெரியாமல், நல்லா கவனிங்க, தெரியாமல் உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் அந்த நடந்திருக்கு. உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க. எதுக்குன்னா விசாரிக்கிறதுக்கு. என்ன எதிர் வீட்டில் அந்த இது எங்கே அந்த வீடு, யாரோட வீடு, அந்த இப்போ ஒரு ஆள் பேர் சொல்லி அவரோட வீடு அதுதானா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களோட வீட்டை கதவை தட்டுறாங்க. நீங்கள் கதவை திறக்கிறீங்க. எதிர்த்தாப்புல போலீஸ் எல்லாம் நின்னோன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணும்? கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காடா நம்ம வீட்டை தேடி போலீஸ் வந்திருக்குன்னு. உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் என்னென்னா, நம்ம என்னதான் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் நம்ம சொல்ல போகிறோம் எதிர் வீடு அப்படின்னு சொல்லி. அதுமாதிரி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. இந்த சனீஸ்வர பகவான் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார். அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தெளிவு கண்டிப்பாக வேணுங்க. தெளிவற்றவன் உங்களுக்கே தெரியும் பைத்தியம். அப்போ தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிரகம் வந்து அந்தந்த வேலைகளை செய்யறது. ஸோ சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மீன ராசியில் அதி அற்புதமாக உட்காந்துட்டு வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி அதி அற்புதமாக ஜொலிக்க போகிறார். 27/11/2025லேருந்து இருக்கார். இன்னும் கிட்டத்தட்ட 2026 தான் மறுபடியும் ஒரு வக்கர கதி அடைவார். ஏன்னா எப்போவுமே ஒரு ராசியில் 2 தடவை வக்கர கதி அடைகிறது இவர் தான். ஸோ வக்கர கதி அடையும் போது மறுபடியும் அடுத்த வருஷம்தான். ஸோ இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலன்களை கொடுக்க போகிறார். அது சில பேருக்கு சுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு அசுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு பலன்களாக இருக்கலாம். அதனால சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட, ஏன் அப்படின்னா வக்கரம் அடையும் போது ஒரு பலம் இருக்கும், என்ன பலமே இல்லைன்னு இருக்கும். ஏன்னா வக்கரம் அப்படிங்கும்போதே அது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ பலம் இழந்த ஒரு கிரகம் முழு பலத்தோட இப்போ ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய ராசிகளுக்கு ஒரு பாடங்களை கொடுக்கும். சரி, அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானின் வக்ர நிவர்த்தி. ரொம்ப அற்புதம். ஏன்னா உங்கள் ராசியில தான் இந்த சனீஸ்வர பகவான் உச்சமடைகிறார். அந்த துலாத்துக்கு பார்த்தீங்கனாலே சிம்பலே தராசு, நியாயம், நீதி, அது உங்கள் ரத்தத்திலேயே ஊறினது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டாரம் நிறையா இருக்கும். ஆனால் அந்த நண்பர்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அம்சம். அதனால் நீங்கள் மனசில் பட்டதை கொஞ்சம் தைரியமாக சொல்லிடுவீங்க. அதுதான் உங்களுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே. ஏன்னா இவர்கிட்ட போனால் அந்த நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வரக்கூடியவங்களுக்கு அது ப்ளஸ்ஸு. ஐயா இந்த ஆள்கிட்ட போனால் இவன் எதையாவது இதாக நம்ம கரெக்டாக பேசுகிறேன்ட்டு பேசுவான் அப்படிங்கிறது மைனஸ். பட் அந்த ப்ளஸ் மைனஸை நீங்கள் கவலையே பட மாட்டீங்க, நான் இப்படித்தான் அப்படின்னு. அப்போ இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் உச்சம் அப்படின்னாலே இந்த சனி பகவான் இருக்கிற இடத்துல நிறைய நன்மைகளை கொடுப்பார். அதே சமயம் சில பாடத்தையும் கொடுப்பார். ஏன்னா அதுக்காக சனீஸ்வர பகவான் வந்து தூக்கி கொஞ்ச மாட்டார் யாரையுமே. கொஞ்ச நேரத்தில் கொஞ்சுவார், குட்டுற நேரத்தில் குட்டுவார். அப்போ நம்ம அந்த வலியையும் நம்ம பொறுத்துக்கணும், கொஞ்சும் போது சந்தோஷத்தையும் எடுத்துக்கணும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி பஞ்சமாதிபதி. போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அந்த சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, இந்த பூலோகத்துக்கு ஜனனம் எடுத்திருக்கீங்க. ஸோ துலாம் ராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு நடுவே கொஞ்சம் நீங்களும் சிக்கி தவிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுதான் உண்மை, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் உங்களோட அந்த நேர்மை நீதி தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. நல்லா கவனிங்க, புரியுதா? அந்த வகையில் இந்த 4 5 குடைவர் எங்கே இருக்காருன்னா பகைருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல வக்கரத்தில் இருந்தார். உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடி, கடன் சுமையில் நெருக்கடி, இந்த கடனை சரியாக கட்ட முடியாமல் வட்டியை மட்டும் கட்டிட்டு வரீங்க. அதேமாதிரி குடும்பத்துக்கு ஏதாவது வாங்கலாமான்னா வாங்க முடியல. உடல் ஆரோக்கியமும் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இப்படி சரி. ஆனாலும் மருத்துவ செலவுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருந்தது. ஒன்றும் பெரிய இதெல்லாம் மாற்றங்களே இல்லைங்க. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை இந்த ஒரு 6 மாதமாக சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, பின்னடைவு இல்லை, ரொம்ப சேமிக்கலை, பரவாயில்லை, நல்லபடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் சில பேர் இருக்கீங்க. இருந்தாலும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது ஒன்றும் வந்த மாதிரி தெரியல, பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். சரி, பரவாயில்லை. ஏன்னா எப்போவுமே வந்து ஒன்று நம்ம இழந்தால் தான் ஒன்று பெற முடியும், ஒன்று. ரெண்டாவது, நமக்கு எது கிடைக்குமோ கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படி இருக்கும்போது இந்த 4 5 கூடவர் 6ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் டாப் மோஸ்ட்டாக வருவீங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானங்களில் ஒன்று. 3 6 10 11 இந்த இடத்துல சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தாங்க உங்களுக்கு கொடுக்கணும். கொடுப்பார், ஏற்கனவே கொடுத்தார். மீனராசிக்கு வந்தோடனே உங்களுக்கு நிறைய பேருக்கு படிக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்க குழந்தைகள்லாம். அதேமாரி உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் லாபம் எல்லாமே பரவாயில்ல, நல்லபடியாக தான் போச்சு. ஒன்றும் பெரிய இது இல்லை. வக்கரமாகும்போது ஒரு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சு வேற மாதிரி, என்ன அப்படி இந்த என்ன ரிவீட்டும்பாங்களே அந்த மாதிரி ஆச்சு. சரி, ரைட்டு. இப்போ மறுபடியும் ஒரு முழு பலத்தோட 6ஆம் இடத்துக்கு வந்து அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உத்தியோகத்தில் நீங்கள் வைக்கிறது தான் சட்டம்ங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப உங்களோட முன்னேற்றம் அருமையாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக அப்படியே சோர்ந்து போய் உடல் அசதி அப்படியெல்லாம் இருந்தீங்க. அப்போ தெளிவாக ஒரு வைராக்கியத்தோட ஒரு போராட்ட களத்தில் இறங்க போறீங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. பெரிய ஒரு உத்வேகம், உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா சும்மா கும்முன்னு இருக்கும். ஏன்னா எப்போவுமே மனசு நமக்கு தைரியமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தெளிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடம்பும் நல்லா இருக்கும். என்ன உடம்பு நல்லா இருந்தாலே மருத்துவ செலவுகள் குறையும். மருத்துவ செலவுகள் குறைஞ்சாலே போகிறோம், நமக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைச்சிது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக எவனுக்கு இருக்கோ அவன் தான் கோடீஸ்வரன். கரெக்டாக? அப்போ உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குது. எல்லாருமே கோடீஸ்வர யோகம்னா பணம்.
பணம் நம்ம கண்டுபிடிச்சது, பகவான் கண்டுபிடிக்கல. கரெக்டாக? இப்போ ஏன்னா பகவான் கண்டுபிடிச்சது பார்த்திங்கன்னா எல்லா ஜீவராசிகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நாய் நாய் மாதிரி தான் குலைக்கிறது. இந்தியாவில் இருக்கிற நாயும் ஒரே மாதிரி தான் குலைக்கிறது, அமெரிக்காவில் இருக்கிற நாயும் ஒரே மாதிரி தான் குலைக்கிறது, ரஷ்யாவில் இருக்கிற நாயும் ஒரே மாதிரி தான் குலைக்கிறது, காக்கா காக்கா மாதிரி தான் கத்துறது, மனுஷா மட்டும்தான். ஏன்னா லாங்குவேஜ். அடுத்தது பணம். பணம் கண்டுபிடிச்சது நம்ம. ஆக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதுமாதிரி குடும்பத்தில் உங்களோட மதிப்பு மரியாதையும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் பெரிய அந்த தோளில் ஒரு துண்டு போட்டுட்டு விஜயகாந்த் ஒரு படத்தில் ஒரு ரஜினிகாந்த் இந்த எஜமான்லலாம் அந்த மாதிரிலாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படி ரொம்ப உங்களுக்கு அந்த உங்களோட முகப்பொலிவே அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ உங்களுக்கு ஒரு மரியாதை, ராஜ மரியாதைன்னு சொல்லுவா பற்றியெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கும் குடும்பத்தில், குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் உறவினர்கள் எல்லாம் மூலமாகவும். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைங்களுக்குலாம் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பறவை உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது சீரியஸில் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டா ரொம்ப நல்லது. ஏழாம் பறவையை பார்த்தீங்கன்னா உங்கள் விரயஸ்தானத்தை பார்க்குறார். செலவுகள் வந்த வண்ணமாக இருக்கும். அது பரவாயில்ல, எல்லாருக்கும் செலவு தான். அதனால் ஒன்று அது சுப செலவாக எடுத்துக்கோங்க. மருத்துவ செலவு, அதாவது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு இருந்தால் மருத்துவ செலவுகள் வராது. சரியா? இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கும் சில பேருக்கு. அடுத்தபடியாக பத்தாம் பறவை உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ முயற்சிகளை முடக்குவார். என்ன இன்றைக்கி வேணாண்டா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி அந்தந்த காரியத்தை அந்தந்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணாலே வெற்றி. ஆனாலும் ஆறாம் இடத்துல இருக்கிற அந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி ஆறுது உங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை, மிகப்பெரிய பலத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணுங்கள். நேர திருநள்ளாறு போயிட்டு வாங்க. ஒரு நாள் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை அங்கே இருக்கிற மாதிரி போங்க. போயிட்டு அந்த எண்ணெய் ஸ்நானம்லாம் பண்ணிவிட்டு எல் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நவ கிரகங்களில் உள்ள ஆயுள் காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய நீதிமான் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எல் தீபம் ஏற்றிட்டு சனி பகவான் காயத்ரி, நீங்கள் தினந்தோறும் சனி பகவான் காயத்ரி சொன்னாலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஓம் காகத்வஜா வித்மகே கட்காஸ்தா தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் தினந்தோறும் சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனிக்கிழமை ஒரு 27 தடவை சொல்லுங்க, ரொம்ப விசேஷம். எள் தீபம் போட்டு சனி பகவான் காயத்ரி சொல்லிட்டு முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. என்ன அர்ச்சனை பண்ணிட்டு மறக்காமல் என்ன தெரியுமா பண்ணணும், அந்த அர்ச்சனை அந்த தேங்காய் பழம் எல்லாம் இருக்குது பற்றியில, அதை அப்படியே அந்த கோயில் குருக்கள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடணும். நம்ம எடுத்துன்னு வரக்கூடாது. விபூதி எடுத்துன்னு வரலாம், பிரசாதம். என்ன விபூதி பிரசாதத்துக்கு எந்த தோஷமும் கிடையாது. எல்லாரும் நிறைய பேர் அதான் கேட்குறாரு, சிவன் சொத்து குலநாசம். அது உங்களுக்கு தனியாகவே ஒரு பதிவு உங்களுக்கு தரேன், சிவன் சொத்து என்ன குலநாசம் அப்படின்னு. அதனால எந்த கோயிலுக்கு போனாலும் பிரசாதம் நம்ம எடுத்துன்னு வரலாம். விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம் எல்லாமே எடுத்துன்னு வரலாம். ஏன்னா பிரசாதம். ஸோ இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களது சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பகிரோண ஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து முழு ஸ்தான பலத்தை உங்களுக்கு அற்புதமாக வாரி வழங்கி உங்களை ஒரு வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு செல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.